ஹலோ எவ்ரிவன், விஜய் சேதுபதியுடன் மோதும் சமுத்திரக்கனி. கண்டென்ட் நல்லா இருந்தால் போட்டு பாத்துட வேண்டியதானே? எளியவன் சொல் அம்பலம் ஏறாது என்று சொல்வார்கள். அது தமிழ் சினிமாவிற்கு சரியாக பொருந்தும். பொதுவாக பெரிய ஹீரோக்கள் பெரிய பட்ஜெட் படம் என்றாலே அதன் மீது பெரிய அளவிலான எதிர்பார்ப்பு வந்துவிடும். அதே நேரத்தில் சின்ன பட்ஜெட் படங்கள் ரிலீஸ் ஆகி பத்து நாட்கள் மேல் தான் இப்படி ஒரு படம் வந்திருக்கிறது என்பதே மக்களுக்கு தெரியும். இதனாலே சில நேரங்களில் சில சரியான படங்கள் கூட வெற்றி அடையாமல் போகின்றன. ஆனால் சமீப காலமாக சமூக வலைத்தளங்களின் மூலம் இது போன்ற சின்ன பட்ஜெட் படங்கள் பெரிய அளவில் வெற்றியை பார்த்து வருகின்றன. அதிகமாக எதிர்பார்க்கப்படும் படங்களுடன் சின்ன படங்களை ரிலீஸ் பண்ண எப்போதுமே தயாரிப்பாளர்கள் தயங்குவது உண்டு. ஆனால் விஜய் சேதுபதி நடிப்பில் வெற்றிமாறன் இயக்கும் விடுதலை பார்ட் டூ தேதி படத்தின் ரிலீஸ் தேதி அன்று சமுத்திரக்கனி நடித்த திருமாணிக்கம் படத்தை ரிலீஸ் பண்ண இருக்கிறார்கள். விடுதலை முதல் பாகம் பெரிய அளவில் வெற்றி பெறாததால் அதன் இரண்டாம் பாகத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பு இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதிக கவனம் பெறாத திருமாணிக்கம் படத்தை ரிலீஸ் பண்ண இருக்கிறார்கள். ஆர்ஜே பாலாஜி சமீபத்தில் சொன்ன மாதிரி நல்ல கண்டென்ட் எப்படி மக்களிடையே ரீச் ஆகும் என்று மனக்கணக்கு தான் இந்த படத்திற்கு. நல்ல கதைக்களம், கிரைம் த்ரில்லர் என்பதால் தைரியமாக இந்த படத்தை விடுதலை படத்துடன் மோத விடுகிறார்கள். டீசரில் சொன்ன மாதிரி தவறு எனில் வலியதும் வீழும், சரி எனில் எளியதும் வாழும் என்பது போல்தான் இந்த போட்டி. இந்த மாதிரியான கான்ட்ரவர்சிஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.